முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல அவருக்கு ஏதாவது சித்தர்கள் ஜீவ சமாதி இருந்ததுன்னா முடிந்தால் தினமும், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அங்க போய் உட்காந்து. நம்ம ஐயா எப்பயுமே சொல்லுவார், இந்த பாடம் வந்து எப்படின்னா புலிவாலை பிடிச்ச கதை. நம்ம நீ குரு தட்சணையா நான் எனக்கு என்ன கொடுக்கணும், ஒரு உபதேசம் ஒரு குரு கொடுக்குறாருன்னும் போது வந்துட்டு அது சும்மா வந்து வாயில பேசி கொடுக்குற விஷயம். நாங்களும் உபதேசம், நானும் உபதேசம் கொடுக்கும்போது நைட்ல இருந்து உட்காந்து அந்த உச்சக்கட்ட உபதேசம் உங்களுக்கு. அதனாலதான் வந்துட்டு குருவெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்போது அவ்வளோ எனர்ஜி உங்களுக்கு. அதே நேர்ல வரும்போது நம்மளுக்கு வந்து அதை பார்க்கும்போது நம்ம கண்டுபிடிச்சு சூட்சுமத்துல கரெக்ட் பண்ணலாம், பட் எல்லாருக்குமே பண்ண முடியாது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா.
ஆத்மனுக்கும் சொன்னேன்
என்னுடைய பேர் கோகுலகிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். இப்போ ஒரு நாலு மாசமா முதல் பாடம் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சிவசுத்ரா வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை பார்த்துட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. முன்னாடி பாடம் பண்ணிட்டு இருந்தாங்களாம், அந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
முரளி.
முரளி என்பவர் கேட்டிருக்காங்க.
ஓகே,
நான் மூன்று வருடங்களுக்கு மூன்று வருடங்கள் முன் இரண்டு உபதேசம் வாங்கி பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். என் திமிர்த்தனத்தால் மது மாமிசம் உட்கொண்டேன். அதன் பிறகு குற்ற உணர்வினால் பயிற்சி செய்யவில்லை. என்னால் முதல் பாடம் செய்யாமல் இருக்கவும் முடியவில்லை. மூன்று முறை மாமிசம் நிறுத்தி முயற்சி செய்து தோல்வியில் முடிந்தது. இந்த தடையை தாண்ட என்ன தீர்வு? முதல் பாடத்துடன் இந்த பயணத்தை நிறுத்த என் மனம் ஒப்பவில்லை அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காருங்க ஐயா.
இவர் வந்து ரெண்டு உபதேசம் வாங்கி இருக்காரு இல்லையா?
ஆமா,
ரெண்டு உபதேசம் இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் அவரால் வந்து அந்த மாமிசம் அந்த விஷயத்துக்குள்ள மறுபடியும் போயிட்டாரு.
ஆஹ் மூணு தரம் ட்ரை பண்ணியிருக்காரு.
ட்ரை பண்ணுங்க. இந்த பாடம் நான் மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு வாட்டி இதை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இதை வந்து நடுவில் நிறுத்தக்கூடாது.
ம்
இந்த கேப்ன்றது விடவே கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஒரு வாட்டி நீங்க கேப் விட்டுட்டீங்கன்னா ரெண்டாவது வாட்டி உங்களுக்கு முதல் வந்த அனுபவங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப கம்மி கம்மியாயிடும்.
ம்
ரெண்டாவது வாட்டியும் விட்டுட்டு மறுபடியும் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா மறுபடியும் இன்னும் அந்த அனுபவங்கள் கம்மியாயிடும். ஸோ இப்போ முரளிசாமி அவர் வந்து பண்ண வேண்டியது முக்கியமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரு கண்டிப்பா உட்காந்துட்டு முதல் பாடம் ஒரு நாற்பது நிமிஷம் நம்ம உபதேசம் வந்து பண்ணி தான் ஆகணும் டெய்லி.
ஓகே, முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல அவருக்கு ஏதாவது சித்தர்கள் ஜீவ சமாதி இருந்ததுன்னா முடிந்தால் தினமும், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அங்கே போய் உட்காந்து அங்கே வந்து நம்ம பயிற்சியை வந்து பண்ணி வந்து பண்ணணும். ஸோ இதை வந்து விடாம அவர் தொடர்ந்து பண்ணும்போது ஓரளவு சில முன்னேற்றங்கள் வர ஆரம்பிக்குமே தவிர்த்து மறுபடியும் அவரை விட்டு மறுபடியும் வந்து அசைவம் சாப்பிட்றதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா இந்த பாடத்துல முன்னேறி போகவே முடியாது, அது ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ இதுக்காக தான் எல்லாருக்கிடையுமே நான் என்ன சொல்லுவேன்னா வந்துட்டு, நீங்க மது அசைவம் மட்டும் வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க, அது வந்து எடுத்துக்காதீங்க எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறது. அதே மாதிரி இந்த பாடத்துல வந்து கேப்பே கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு சொல்றது. சிலர் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் தானே ரெண்டு நாள் தானே பரவாயில்லன்னு விட்றாங்க. பட் வந்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை, வேற வழியே இல்லைன்னா பரவாயில்ல. இல்லைன்னா அன்னைக்கே வந்து காலையில நான் பிரயாணம் பண்றேன், என்னால் காலைல உட்கார முடியல, ஈவினிங் உட்காந்து பண்ணலாம். அதை தவிர்த்துட்டு நான் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டேன். அது இல்லாம நான் அதை வந்து இந்த நம்ம முறை அந்த வழிமுறைக்கே எதிர்ப்பா வந்து போயிட்டு நான் வந்து அசைவம் சாப்பிட்றேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்றாருன்னா வந்து அப்போ அவர் வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமா இதை வந்து பயிற்சி தீவிரமா பயிற்சி பண்ணி என்னதான் ஆனாலும் நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், இந்த பயிற்சியில தொடர்ந்து நான் உள்ள போவேன், அந்த வைராகியம் இருக்கணும். நம்ம ஐயா எப்பயுமே சொல்லுவார், இந்த பாடம் வந்து எப்படின்னா புலிவாலை பிடிச்ச கதை, அது வேகத்துக்கு நீங்க ஓடணும், இல்லைன்னா அதை விட்டீங்கன்னா அது உங்களை காலி பண்ணிடும்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த பாடமே வந்து வைராகியம் அதிகமா இருக்கிற பாடம். எப்போ உங்களுக்கு அந்த வைராகியம் இல்லாம உங்க கண்ட்ரோல் இல்லாம நீங்க மீறி போயிட்டு எதை செய்ய வேண்டாம்னு சொல்றோமோ அதை செய்யறோமோ அப்போ உங்களால இந்த பாடத்துல முன்னேறவே முடியாது. இப்போ நம்ம இங்க நிறைய பேருக்கு உபதேசம் கொடுக்குறோம், நம்ம குரு தட்சணையா என்ன கேட்கறோம்? ஒழுக்கம் தான் கேட்கணும், வேற எதுவுமே கேட்கல. நம்ம நீ குரு தட்சணையா நான் எனக்கு என்ன கொடுக்கணும்? புலால் உண்ணக்கூடாது, கொடுத்த உபதேசத்தை தவறாம செய்யணும், ஓகேங்களா? அதே மாதிரி போதை வஸ்துக்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. அது கண்டிப்பான கட்டளைகள். அது நான் என்னால் அந்த கட்டளைகளே என்னால் கடைபிடிக்க முடியலன்னு சொல்லும் போது அப்போ இந்த பாதைக்குள்ள வரக்கூடாது. உங்களுக்கு இந்த பாதைக்குள்ள அதிகமான ஆர்வம் இருக்குன்னா அப்போ நீங்க வைராகியமா இதெல்லாம் நான் வந்து கடைபிடிப்பேன், இந்த கட்டளைகளை கடைபிடிப்பேன், இந்த வந்து குரு தட்சணையா கொடுத்த விஷயத்த நான் வந்து கண்டிப்பா எடுத்து பண்ணுவேன்ட்டு சொல்லிட்டு அந்த வைராகியத்துல நிக்கணும். இப்போ ஒரு உபதேசம் ஒரு குரு கொடுக்குறாருன்னும் போது வந்துட்டு அது சும்மா வந்து வாயில பேசி கொடுக்குற விஷயம் இல்லை. இதுக்குதான் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்றோம். எதுக்கு அதை வந்து அந்த மாதிரி சொல்றோம்னா, இந்த வித்தையை ஒரு குரு உங்களை தொட்டு கொடுக்கும்போது அவருடைய சக்தியை வந்து மொத்தமா வந்து உங்க மேல வந்து இறக்குறாரு.
ஓகே, அதனாலதான் வந்துட்டு குருவெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணும்போது அவ்வளோ எனர்ஜி உங்களுக்கு வந்து ஃப்ளோ வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ நம்ம கிட்ட இங்க இங்க உபதேசம் கொடுக்கணும் இல்லையா? நம்ம நம்மளும் வந்து எப்படி பண்றோம்னா, காலைல முன்ன நாள் நைட்லேருந்தே வந்து பாடம் பயிற்சி பண்ணுவோம். காலையில வந்து உபதேசம் கொடுக்குறவங்களும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது, வாங்குறவங்களும் ஒன்றும் சாப்பிடக்கூடாது. காஃபி டீ குடிச்சிக்கலாமே தவிர்த்து டிஃபன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஸோ உபதேசம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை பயிற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். வாங்குறவங்க கொடுக்குறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உபதேசம் கொடுத்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பாட்டுக்கே வருவாங்க, மதிய சாப்பாடு. ஓகேங்களா? ஸோ அப்போ நைட்லேருந்து உட்காந்துக்கிட்டு நாங்களும் உபதேசம் நானும் உபதேசம் கொடுக்கும்போது நைட்லேருந்து உட்காந்து அந்த உச்சக்கட்ட உபதேசம் அதை பயிற்சி பண்ணி அந்த பிரபஞ்ச சக்தியை நாங்கள் வாங்கி நாங்கள் உபதேசத்துக்கு வரவங்களுக்கு அந்த உபதேசம் கொடுக்கும்பொழுது அந்த சக்தியை நம்ம வந்து அவங்களுக்கு கொடுப்போம். அதே மாதிரி அங்கே காலையில் உபதேசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்களும் உட்காந்து பயிற்சி பண்ணி அந்த சக்தியை இன்னும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே கூப்பிட்டு உபதேசம் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி கொடுக்கும் ஒரு புனிதமான ஒரு பொருளை என்னுடைய வைராகியமின்றி இல்லை என்னால் கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் நான் வந்து தவறி போறேன், மறுபடியும் ட்ரை பண்றேன், மறுபடியும் தவறி போறேன்னு சொல்லும் போது அப்போ உங்களுக்கு அந்த வைராகியம்ன்றது பெருசா தெரியல, இந்த பாடத்துடைய அருமை தெரியலன்னு தான் நான் எடுத்துக்க முடியும். இதை நீங்க மறுபடியும் உள்ள வரணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்ததுன்னா மாசம் மாசம் தவறாம நம்ம டேட்ஸ் கொடுத்துருக்கோம், இனி என்னைக்குன்ட்டு அன்னைக்கு வாங்க, வந்து இதை பயிற்சியை நீங்க வந்து அங்க வந்து உட்காரும் போது எல்லாரோடையும் பழகும் பொழுது உங்களுக்கு அதுல வந்து இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமா வர ஆரம்பிக்கும். இவ்வளவு பேர் பண்றாங்க, நம்மளும் பண்ணணும் நம்மளும் பண்ணணும், உங்களுக்கு ஆர்வம் அதிகமா வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரிதான் அவர் வந்து இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா வரணுமே தவிர்த்து நான் ட்ரை பண்றேன் வரமாட்டேன், ட்ரை பண்றேன் வரமாட்டேன்னா வரவே வராது. வைராகியத்தோடு நான் நிக்கிறேன், நான் பண்ணித்தான் அவன் என்னதான் ஆனாலும் சரின்னு சொன்னாதான் வரும். கரெக்டுங்களா? இப்ப நம்ம கிட்டயே வந்துட்டு எவ்வளவோ பேர் உபதேசம் வாங்குவோம். முதல் உபதேசத்திலேயே விலகி போயிடுறாங்க, ரெண்டாவது உபதேசத்துக்கு மேல அவங்களால வர முடியல, மூணாவது உபதேசத்துக்கு மேல கொஞ்சம் சில பேரால பண்ண முடியல. ஏன் அந்த மாதிரி? அவங்களோட அந்த ஆன்மாக்கு தேவையான கெப்பாசிட்டி அவ்வளவுதான் இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கோடியில எவ்வளையோ பேர் கிடைக்க வர முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உங்க வாய்ப்பு இந்த இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் போது இதை வந்து நீங்க முழுமையா அனுபவிச்சுக்கணுமே தவிர்த்து என்னால தவிர்க்க முடியல, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? ஸோ நீங்க அதை வைராகியமா எடுத்துக்கணும். இல்லைன்னா இதை விட்டுட்டு நான் இந்த உலக வாழ்க்கையிலேயே இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டு போயிடணும்.
இல்லை ஆன்லைன்லேயே உபதேசம்லாம் கொடுக்குறாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எனக்கு மன நிறைவாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
அதுதான் சமயம். இப்போ என்ன பிரச்சனைன்னா வந்துட்டு என்னையும் வந்து நிறைய பேர் தொடர்பு கொண்டு ஆன்லைன்ல நீங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, எங்களாலலாம் வர முடியலன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முயற்சி இதை வந்து இல்லை, நம்மளுடைய ஆன்மீக பயிற்சி வந்து ஆன்லைன்லயோ ஃபோன்லயோ சொல்ற விஷயம். இது பக்கத்துல இருந்து செஞ்சு காமிக்கணும், அவங்க வரணும், வந்து மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம சொல்ற டேட்டுக்கு வரணும், நம்ம பார்ப்போம், செக் பண்ணுவோம் எப்படி பண்றாங்க, கரெக்டாக பண்றாங்களான்ட்டு. கரெக்டாக பண்றாங்கன்னா ஓகே, கரெக்டாக பண்ணலைன்னா மறுபடியும் நம்ம வந்து இல்லை இந்த மாதிரி தப்பாக பண்ணுங்க, இந்த மாதிரி கரெக்டாக பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். இப்போது ஆன்லைனில் வந்து நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம ப நம்ம சொல்லிக்கிற பயிற்சி மொத்தம் வந்து மூச்சை வச்சு தான். நான் இப்போ ஆன்லைனில் ஒரு பயிற்சி சொல்லித்தரேன், அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உபாதை வருதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை தப்பாக பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி போய் நீங்கள் கரெக்ட் பண்ணுவீங்க? கரெக்ட் பண்ணுறது கஷ்டம். அதே நேரில் வரும்போது நம்மளுக்கு வந்து அதை பார்க்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சூட்சுமத்தில் கரெக்ட் பண்ணலாம், பட் எல்லாருக்குமே பண்ண முடியும். அவங்களும் அந்த நிலைக்கு ஏறி வந்தால் தான் நம்ம சூட்சுமத்தில் போய் சரி பண்ண முடியும். அவங்க அந்த நிலைக்கு ஏறி வரலைன்னா நம்மளால சூட்சுமத்தில் போய் சரி எல்லாருக்கும் பண்ணவும் கூடாது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த பாடம் மட்டும் நம்ம நேரில் தான் சொல்லித்தரோம். பேசிக் மெடிடேஷன்ஸ் இருக்கு. இப்போ கூட நிறைய பேர் என்னை வந்து கேட்பாங்க, நான் கற்றுக்கணும், எனக்கு ஆர்வமா இருக்கணும். அவங்க வந்து நான் என்ன முதல்ல என்ன சொல்லுவேன்னா, நார்மல் மெடிடேஷன் புருவ மத்திய தியானம் நீங்க வீட்டில் டெய்லி பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, என்கூட தொடர்ந்து பேசுறதா இருந்தால் பேசுங்க, பிரச்சனை இல்லை. அதை நீங்க டெய்லி பண்ண, அது நான் நேரில் கூட போக மாட்டேன், ஃபோன்லேயே சொல்லுவேன், பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க, நான் சொல்லுவேன் எப்படி எப்படி பண்ணணும்ன்ட்டு, அதை பயிற்சி பண்ணுங்க, அதுல உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த தியானத்தை வாங்குங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன் மெயினா அந்த மாதிரி சொல்றதுன்னா, ஆர்வம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமா பேசுவாங்க. ஆனா என்ன ஆகும்னா, அந்த புருவ மத்திய தியானத்திலேயே அவங்களால நிக்க முடியாது சில நாள். ஏன்னா அவங்க பேசுறத பார்த்தா வந்துட்டு அகத்தியர் திருமூலரெல்லாம் நேர்ல போய் செகண்ட் கொடுத்துட்டு வந்த மாதிரி பேசுவாங்க, ஓகேங்களா? ஆனா புருவ மத்திய தியானத்துல அவங்களால நிலைக்க முடியாது. அது மாதிரி எவ்வளோ பேர், கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் வந்து என்கிட்ட வந்து பயங்கரமா பேசியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு புருவ மத்திய தியானம் ஃபோன்லயே சொல்லி இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஒரு ஒரு மாசம் கான்டாக்ட்ல இருப்பாங்க, அதுக்கப்புறம் தெரியாது. அதுக்கப்புறம் நானா வாலண்டியரா ஃபோன் பண்ணி என்ன சாமி ஆச்சு எனக்கு, இல்லைங்க பிஸியா இருந்தாங்க, இந்த வேலைங்க அந்த வேலைங்க, அதனால எனக்கு பண்ண முடியலங்க வரும். அப்பயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு நான் இந்த தியானத்தை கொடுத்தேன்னா என்ன யூஸ் இருக்கு? யூஸே இல்லை. அதனாலதான் சாமி இந்த தியான பயிற்சியை விடக்கூடாது. அவ்வளோ வைராகியம் இல்லைன்னா அப்ப நம்ம துவங்கவே கூடாதுன்னு தான் சாமி சொல்லுவோம். ஆத்மனம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.